ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது மொபைல், லேப்டாப் எல்லாம் சார்ஜ் போடுறதுக்காக ஒரு சார்ஜ் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த சார்ஜ் பாயிண்ட்டை நீங்க வேற எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரயில்வே துறை சார்பா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த எச்சரிக்கை ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண் பயணி சமீபத்துல ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த எலக்ட்ரிக் சாதனத்தை யூஸ் பண்ணி டீ போட்டிருக்காங்க, அப்புறம் நூடுல்ஸ் தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை வீடியோவா எடுத்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வைரலான நிலையில நிறைய பேர் அதை கொஸ்டின் பண்ணதும் இப்போ அது பேசு பொருளா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரெயின்ல ஒரு டைம் வந்து ஃபைன் ஆனப்போ அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் லாங் டிராவல் பண்ணக்கூடிய ட்ரெயின்ல வந்து குக் பண்றதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது, அதுக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க. இப்போ என்னடான்னா இந்த பயணியோட வீடியோ வைரலான நிலையில ரயில்வே சார்பா ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சோ சம்பந்தப்பட்ட நபர் மீது வந்து ரயில்வே சொத்தை தவறாக பயன்படுத்தியதாக ரயில்வே சட்டம் ஒன் ஃபார்ட்டி செவன் ஒன்னின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை சரிதா அப்படின்ற பெண் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தண்ணீர் சுட வைக்கும் பாத்திரம் மூலம் வந்து நூடுல்ஸ் தயாரிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி யாரும் வந்து யூஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பொருட்களை ட்ரெயின்ல வச்சு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்கிற ரயில்வே நிர்வாகம் கூடுதலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சோ ட்ரெயினுக்குள்ள எலக்ட்ரிக் கட்டில்கள் அப்புறம் மூழ்கும் கம்பிகள், அதாவது ஹீட்டர் இருக்கு இல்லையா, அதை தான் மென்ஷன் பண்றாங்க. இந்த அப்படி வெப்பமூட்டும் சாதனங்களையும் பயன்படுத்துறது வந்து கண்டிப்பா தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சாதனங்கள் வந்து ஆயிரம் முதல் ரெண்டாயிரம் வாட்ஸ் மின்சாரத்தை வந்து இழுக்கும் தன்மை கொண்டது. ஆனா ரயில் பெட்டிகள் இருக்கக்கூடிய சார்ஜிங் பாயிண்ட்டுகள்லாம் வந்து நூத்தி பத்து வால்ட் மின்சாரத்தை கையாளும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. சோ அதிகப்படியான மின்சாரத்தை எடுப்பதன் மூலம் மின்கசிவு, அப்புறம் வந்து பிரேக்கர்கள்ல வந்து ட்ரிப்பிங் ஏற்படுறது, அப்புறம் வந்து லைட்டு, ஃபேனு, அப்புறம் ஏசி அமைப்புகள்ல பாதிப்பை ஏற்படுத்துறதுலாம் வந்து பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. சோ ஒவ்வொரு சாக்கெட்டுக்கும் அருகில எச்சரிக்கை ஸ்டிக்கர்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறது ஒரு தப்பான விஷயம். இதை யாரும் தயவு செய்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்க மேல இதுக்கப்புறம் கூடுதல் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு. கண்காணிப்பையும் கூடுதலா அதிகரிக்கவும் சொல்லியிருக்கோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணுங்க, மக்களோட பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ரயில்வே துறை சார்பா எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பெண்ணுமே வந்து பயணித்ததுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஏசில தான் பயணிச்சிருக்காங்க. சுடுதண்ணி போடுறது, அப்புறம் நூடுல்ஸ் போடுறது, கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருக்கு நான் டீ போட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோல சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் இப்ப சர்ச்சையாகி ரயில்வே துறை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட டிராவல்ல ட்ரெயின்ல பண்ணாதீங்க.